வணக்கம், நான் உங்கள் Dr.M.NARAYANAN. நாம் வந்து டாக்டர் விவசாயம் நாற்றுப்பண்ணையில் இருக்கிறோம். டாக்டர் விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை மூலமாக பப்பாளி செடிகளை உற்பத்தி பண்ணி விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நாம் வந்து நோ நியூ சீட்ஸில் வந்து red lady, red baby, EXP 15, அதே போல் வந்து கோல்டன் லேடி, இந்த பப்பாளி ரகங்களை வந்து நாற்றுகளாக உற்பத்தி பண்ணி விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். புது வெரைட்டி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கோல்டன் பேபி, EXP 15, அதே போல் வந்து ரெட் பேபி, இதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு விவசாயிகள் வந்து கேட்கலாம். இதோடைய டிஃப்ரென்ஸ் என்னது? இந்த 4 வெரைட்டி நீங்கள் சொல்கிறீங்களே, நோ நியூ சீட்ஸில் வந்து இந்த 4 வெரைட்டி சொல்கிறீங்களே, எங்களுக்கு ரெட் லேடி மட்டும் தான் தெரியும். ரெட் லேடி வந்து ஒரு சிகப்பு கலராக பழம் இருக்கும், ரெட் கலராக பழம் இருக்கும். அதே போல் வந்து பழத்துடைய சைஸ் வந்து 1.5 கிலோவிலேருந்து 2 கிலோ வரைக்கும் வரும். கம்பெனி கொடுத்த அளவு சம்டைம் 2.5 கிலோ கூட வருது. அதே போல் பழம் வந்து லாங் பழமாகவும் இருக்கும், நீள வடிவமாகவும் இருக்கும். அதே போல் வந்து குட்டையான வடிவமாகவும் இருக்கும். மரம் வந்து ரொம்ப உயரமாக வளராது, 7 அடி உயரம் வளரக்கூடியது. அதே போல் இதோடைய இனிப்பு திறன் வந்து 11 to 13 BRICS வந்து இதோடைய இனிப்பு திறன். நல்ல ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். எல்லாருமே ஒரு பயன்படுத்தக்கூடிய பழமாகவும் இருக்கும், குவாலிட்டியான பழமாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் மெயினாக வந்து ரெட் லேடி பப்பாளி பற்றி பார்த்திங்கன்னா செல்ஃப் லைஃப் அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட செல்ஃப் லைஃப் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து லாங் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இது ரெட் லேடி பற்றியான தகவல்கள். இப்போ ரெட் பேபி அப்படின்னா என்னன்னு சொன்னால், ரெட் பேபி இதே கம்பெனியில் வந்து ரெட் பேபின்னு இருக்குது. அது எப்படின்னு சொன்னால் ஆரஞ்சு ரெட்டாக இருக்கும். பழம் வந்து எப்படி இருக்கும், ஆரஞ்சு கலந்த ரெட் பழமாக இருக்கும். இதுதான் ரெட் பேபி இதோடைய முதல் குவாலிட்டி. இதோடைய பழத்துடைய சைஸ் வந்து 1 கிலோவிலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் பழம் சைஸ் இருக்கும். இந்த பழம் வந்து நீளமாக இருக்கும், அதே போல் வந்து வட்டமாகவும் இருக்கும், நீளமாகவும் வட்டமாகவும் இருக்கும். இதோடைய பிரிக்ஸு, அதாவது இனிப்பு திறன் வந்து 11லேருந்து 13 பிரிக்ஸ் லெவலில் இருக்கும். இது ரொம்ப திக்காக இருக்கும். அதே போல் வந்து ஸ்வீட் வந்து ஒரு நல்ல ஸ்வீட்டாக நல்ல ஒரு ப்ளஸர் அரோமாவாக இருக்கும். இது ஒரு நல்ல மனம் தரக்கூடிய ஒரு அருமையான சுவை குடிக்கக்கூடிய பழம் இது. இது வந்து உயரமாக வளரக்கூடிய மரம், டால் உயரமான 7 அடிக்கு மேலே வளரக்கூடிய மரம், 7 அடிக்கு மேலே வளரக்கூடிய மரம் இது. அதே போல் வந்து மீடியம் செல்ஃப் லைஃப் தான் இருக்கும். இது வந்து மீடியம் ஷிப்பிங் எபிலிட்டி இருக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷனும் மீடியமாக இருக்கும், செல்ஃப் லைஃப் கூட மீடியமாக இருக்கும். பட் வந்து நல்ல டேஸ்ட் வரக்கூடியது, நல்ல வந்து மணமாக இருக்கக்கூடிய ஒரு பழம். 1 கிலோலேருந்து 1.5 கிலோ தான் பழம் சைஸ் இருக்கும். இது வந்து ரெட் பேபி. அதே போல் வந்து கோல்டன் லேடி அப்படின்னு ஒன்று இருக்குங்களா, அது எப்படி இருக்குன்னா எல்லோ கலரில் பழம் இருக்கும். இது வந்து எல்லோ கலரில் பழம் இருக்கும். 1.5 கிலோவிலேருந்து 2 கிலோ வரைக்கும் பழம் சைஸ் வரும். ரெட் லேடி மாதிரி இந்த பழத்துடைய சைஸும் இருக்கும். இது வந்து என்ன ஒன்றுனா லாங்காக இருக்கும், லாங் அதாவது நீளமான பழமாக இருக்கும். அதே போல் வந்து நீள் வட்டமாகவும் பழம் இருக்கும். அது இது ஒரு பிரிக்ஸ் லெவல் வந்து 11 to 13, ஆவரேஜாக வந்து 12 பிரிக்ஸ் லெவல் இருக்கும். இது என்னென்னா யூனிக் அரோமா, இது வந்து ஒரு தனியான சுவையாக இருக்கும். இந்த கோல்டன் லேடி வந்து ஒரு தனி சுவையாக இருக்கும், சுவையே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதே போல் வந்து இந்த உயரமாக வளரக்கூடியது, அரௌண்டு 7 அடி வரைக்கும் வளரக்கூடியது. இது அது ஆக்சுவலாக வந்து இது வந்து வைரஸ் டாலரன்ஸ் வந்து மாடரேட்டாக இருக்கும். வைரஸ் டாலரன்ஸ் சொல்கிறோம் இல்லையா, ரிங் ஸ்பாட் வைரஸ் தாங்கும் திறன் வந்து மாடரேட்டாக இருக்குது. அதே போல் வந்து மீடியம் செல்ஃப் லைஃப், அதே போல் மீடியம் ஷிப்பிங் எபிலிட்டி. ஸோ இது வந்து பழம் வந்து நிறைய காய்க்கக்கூடியது. பழத்துடைய சைஸ் வந்து 1.5 கிலோ வந்து 2 கிலோ வரும். ஒரு ஹைட்டான மரமாக வளரக்கூடியது. நல்ல பழம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் செல்ஃப் லைஃப்பும் மீடியமாக இருக்கும். இது வந்து கோல்டன் லேடி. இப்போ வந்து EXP 15 இன்னொரு வெரைட்டி இருக்குது. இந்த EXP 15 பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ரெட் கலர் பழமாக இருக்கும். அதே போல் இதோடைய வெயிட் வந்து 1 கிலோவிலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் இருக்கும் ஆவரேஜாக. இதோடைய வெயிட்டு ரொம்ப நீளமான பழமாக இருக்கும். இது வந்து எல்லா பழமும் நீளவட்டமாக தான் இருக்கும் இந்த EXP 15. இது வந்து யூனிஃபார்ம் ஃப்ரூட்ஸாக இருக்கும். இது வந்து ஒரு பழம் சின்னது, ஒரு பழம் பெருசு, யூனிஃபார்ம் ஃப்ரூட்ஸாக இருக்கும், யூனிஃபார்மாக இருக்கும். ஸோ அளவு வந்து ஒரே அளவாக இருக்கும். அதே போல் வந்து இது வந்து குட் டேஸ்ட் இருக்கும், நல்ல டேஸ்ட் வரக்கூடியது. இது வந்து better disease tolerance compare with இந்த மூணு கம்பேர் பண்ணாங்களா, நாலும் கம்பேர் பண்ணும்போது கோல்டன் லேடி, அதே போல் ரெட் பேபி, ரெட் லேடி, இந்த EXP 15, இந்த 4 வெரைட்டியில் நல்ல வந்து ஒரு வைரஸ் டாலரன்ஸ் எது இருக்கும்னா, டிசீஸ் டாலரன்ஸ் எது இருக்குன்னா இந்த EXP 15 இருக்கும். EXP 15 medium shipping தான் இருக்கும். அதே போல் medium shipping quality, medium shelf life இருக்கும். பட் வந்து டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பழம் வந்து நீளமான பழமாக இருக்கும். இதுமாதிரி 4 வகையான பப்பாளி ரகங்கள் வந்து நம்ம red lady no new seeds company மூலமாக வாங்கி பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். ஒரு தரமான பப்பாளி செடி பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கும் பாருங்கள், தண்டு பாருங்கள், ஒரு தரமான பப்பாளி செடி. Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை வந்து எப்போவுமே ஒரு தரமான பப்பாளி செடி கொடுப்பதில் வந்து முதன்மையாக இருக்கும். பாருங்கள், உண்மையான இலைகள் 1 2 3 4 5 6 6 உண்மையான இலைகள் இருக்குது. ஒரு 35 நாள் செடி எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி தண்டில் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு அந்த வேறு பகுதியும் நல்லாயிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு தரமான பப்பாளி செடிகளை கொடுக்கறதுல Dr.விவசாயம் பப்பாளி நாற்றுப்பண்ணை எப்பொழுதுமே முன்னாடி இருக்குது. சிறப்பான முறையில் பப்பாளி விவசாயம் செய்வது எப்படி? பப்பாளி விவசாயம் செய்ய நீங்கள் நினைக்கும் பொழுதே முதல் பாயிண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணால் மண் பரிசோதனை, நீர் பரிசோதனை பண்ணணும். அந்த மூலமாக தான் உங்களுக்கு சமசீர் உரங்களை வந்து பயிர்களுக்கு கொடுக்க முடியும். மண்ணில் வந்து என்ன சத்து வந்து கம்மியாக இருக்குது, என்ன சத்து வந்து அதிகமாக இருக்குது, நீருடைய தன்மை என்ன, காரத்தன்மையா அமிலத்தன்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக நம்ம என்ன பண்ணலாம், சரியான அளவு முறையில் உர மேலாண்மையை பயன்படுத்தலாம். தேவையில்லாமல் உரங்களை அதிகமாக கொடுக்கறதும், தேவைக்கு அதிகமாக உரங்களை கொடுக்கறதும், தேவையில்லாமல் உரங்களை வந்து பயன்படுத்துறதும் ஒரு பண விரயத்துக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துரும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பப்பாளி விவசாயம் பண்ணும்போது first soil test, water test பண்ணுறீங்க. சாயில் டெஸ்ட், வாட்டர் டெஸ்ட் வந்து அதாவது 6.0லேருந்து 6.5 வரைக்கும் pH level இருந்துச்சுன்னா ரொம்ப நல்ல சாயில். அது வந்து பப்பாளி விவசாயத்துக்கு ஏற்ற சாயில். மண்ணை பொறுத்த வரைக்கும் நீங்கள் களிமண்ணாக இருக்கலாம், நீர் வந்து வடிகால் வசதி உடைய நீர் வந்து தங்காமல் இருக்கிற களிமண்ணாக இருக்கலாம், வண்டல் மண்ணாக இருக்கலாம், செம்மண்ணாக இருக்கலாம், ரொம்ப நல்லது. சரளை மண்ணாகவும் இருக்கலாம். மண்ணை பற்றி பிரச்சனை இல்லை. அதாவது பப்பாளி விவசாயத்தில் ஃபஸ்ட்டு மண் டெஸ்ட் பண்ணுறீங்க. அடுத்து வந்து இடைவெளி, அதாவது பப்பாளி நடவு முறையில் இடைவெளி வந்து தேர்ந்தெடுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். இடைவெளி எந்த அளவுக்கு நீங்கள் இடைவெளி ப்ராப்பராக தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நோய்த்தன்மை கட்டுப்பாடு கிடைக்கும். சூரிய வெளிச்சம் வந்து நேரடியாக படக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால் நோய்கள் வராமல் தடுப்பும் ஏற்படும். அதாவது வந்து களை கட்டுப்பாடும் இது கொண்டு வந்து கொடுக்குது, அந்த இடைவெளி வந்து டிசைட் பண்ணுது. ஸோ ரெண்டாவது பாயிண்டாக நீங்கள் என்ன இடைவெளியில் நட போகிறீங்க அப்படின்னு எடுக்க போகிறீங்க. இடைவெளியை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு எத்தனை செடி நீங்கள் நடணும் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு அளவு எடுக்க போகிறீங்க. வரப்புகள் எத்தனை இருக்குது? இப்போ அப்படியே நீங்கள் எடுத்தோமா 7க்கு 7 எடுத்தால் 900 செடி, சுமார் 900 செடி வரும். 6க்கு 6 எடுத்தால் சுமார் 1200 செடி வரும். பட் நம்ம வரப்புலாம் இருக்கு இல்லைங்களா, அதை பேஸ் பண்ணி நீங்கள் அளவெடுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பப்பாளி விவசாயத்தில் மற்றும் முக்கியமானது நீர் பாசனம் சிறப்பாக இருக்கணும். இப்போ drip irrigation best, drip irrigation பண்ணிவிடுங்க. அரசு மானியம் கூட தருது, அதை வச்சு கூட ட்ரிப் இரிகேஷன் பண்ணிடலாம். ஏன்னா வந்து பப்பாளி வந்து வாட்டர் லைக்கிங் பிளான்ட்டு. பப்பாளிக்கு வந்து நீர் வந்து பிடிக்கும், ஆனால் வந்து தேங்கி நிற்கக்கூடாது, எப்போவுமே ஈரப்பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து வேர்கள் மேலேயே இருக்கும் இல்லைங்களா. 30லேருந்து 60 சென்டிமீட்டர் ஆணி வேர் கொண்டது. அதாவது வேர்கள் வந்து பரவி வளரக்கூடியது. ஒரு பப்பாளி மரத்தை சுற்றி வேர்கள் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த வேர்களுக்கு வந்து நம்ம நீர் வந்து நீர் பிடிப்பு கொடுக்கணும். நீர் இருக்கும், பப்பாளி வந்து நீர் லைக் பண்ணும், ஆனால் வந்து அதிகமான நீர் வந்து தேங்கி நிற்காத அளவுக்கு நீர் கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதே போல் பப்பாளி வந்து ஒரு சமசீர் ஊட்டச்சத்து கொடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பப்பாளிக்கு உர மேலாண்மை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்தி ரொம்ப கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நல்ல மகசூலுக்கு வழிவகை செய்யும். அதனால தான் இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் போடுறீங்க, இல்லை ஒரு அரை ஏக்கர் போடுறீங்க அப்படின்னா அரை ஏக்கருக்கு மேலே போடும்போது பக்கத்தில் இருக்கிற அக்ரி கன்சல்டன்ட், இந்த உரக்கடையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பூச்சி மருந்து கடை, உரக்கடை, அவங்கக்கிட்ட தொடர்புக்கு போங்க. இப்படி தான் நான் பப்பாளி விவசாயம் பண்ண போகிறேன், மண் எப்படி, இதுதான் என்னுடைய சாயில் டெஸ்ட்டுடைய ரிப்போர்ட்டு, இதை பேஸ் பண்ணி இதுதான் வாட்டர் டெஸ்ட் ரிப்போர்ட்டு, இதை பேஸ் பண்ணி இதன் மூலமாக நான் என்னென்ன உரங்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒருத்தரே ஃபாலோ பண்ணுங்கள். அவர் வந்து அந்த உங்களோட மண் டெஸ்ட்டை பார்த்துட்டு உங்களுடைய நீர், அதாவது வாட்டர் டெஸ்ட்டை பார்த்துட்டு அதன் மூலமாக என்னென்ன உரங்கள் வந்து பற்றாக்குறை இருக்குது அப்படின்னு பேலன்ஸ் பண்ணி கொடுப்பாரு. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு முறையும் கூட. அதே போல் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பூச்சி கட்டுப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு. இதில் மேக்ஸிமம் என்ன நோய் வரும், என்ன பூச்சிகள் வரும் அப்படின்னா ஒயிட் ஃப்ளைஸ், எபிட்ஸ். இதுதான் வந்து என்ன பண்ணும், நோய்களை வந்து ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு கடத்தி எடுத்துகிட்டு போகிற ஒரு ஒரு ஊடகமாகவே இருக்குது. அதனால் இதை கட்டுப்படுத்துறதுக்கான பூச்சி மேலாண்மையை வந்து ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மையை கூட பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து ரிங் ஸ்பாட் வைரஸ் வராமலும், அப்போ இலை சுருள் வராமலும், அதே போல் மொசைக் வைரஸ் வராமலும் தடுக்கக்கூடியது வந்து இந்த ரெண்டு பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறது. அதே போல் வந்து வேர்கிட்ட வந்து வேரலுகள் தண்டல்கள் வந்து பப்பாளிக்கு எனி டைம் வரும். சின்ன செடியில் மட்டும் இல்லை, பெரிய செடியானாலும் வரும். அதுக்கு வந்து நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து அதிகமான நீர் இருக்கக்கூடாது. அதே போல் வந்து ரொம்ப ட்ரை ஆகவும் கூடாது. அப்படி பயன்படுத்தும் பொழுது தான் பப்பாளிக்கு வந்து வேரலுகள் தண்டல்கள் வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். அதே போல் வந்து பப்பாளியில் வந்து நீங்கள் வந்து இந்த தடுப்பு பயிர் பேரியர் கிராப்னு சொல்லுவாங்க. அதாவது மக்காசோளம், கம்பு இது மாதிரிலாம் பேரியர் கிராப்பாக தடுப்பு போடும்போது இது பப்பாளி செடியோட உயரமாக வளரும்போது பூச்சி வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதில் தாக்கம் வரும். அதே போல் வந்து பப்பாளிக்கு அந்த பூச்சிகளை வந்து விடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வேறு பகுதியில் வந்து நீர் வந்து தேங்காமல் பார்த்துக்கிட்டாவே நீங்கள் வந்து பப்பாளியில் பாதி கரையை தாண்டிடலாம். அதே போல் வந்து கிராப் வந்து ரொட்டேஷன் பண்ணி தான் போடணும். கிராப் ரொட்டேஷன் ஒரே வயலில் திரும்ப திரும்ப பப்பாளி செடி நடுவதை தவிர்க்கணும். நீங்கள் மாறி மாறி விவசாயம் பண்ணும்பொழுது தான் ஒரு சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யும். ஒரு மண்ணுடைய தன்மையை தெரிஞ்சுக்கணும், ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது நீர் மேலாண்மை ப்ராப்பராக பண்ணணும். மூணாவது உரம் மேலாண்மை ப்ராப்பராக பண்ணணும். அப்புறம் ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாடு முறைகளை வந்து பயன்படுத்தணும். இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்தை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுது தான் நம்ம வந்து ஒரு சிறப்பான மகசூலுக்கு வழிவகை செய்யும். பப்பாளி விவசாயங்கிறது ஒரு ஈஸியான விவசாயம் தான். ஆனால் வந்து ரொம்ப கவனமாக பண்ணணும். அப்படி பண்ணும்போது நல்ல மகசூலுக்கு வழிவகை செய்யும். நன்றி, வணக்கம்.